வணக்கம் நண்பர்களே. பிக் பாஸ் சீசன் 9 ஷோவிலிருந்து வாட்டர்மெலன் ஸ்டார் வெளியேற்றப்பட்ட பின்னாடி விறுவிறுப்பு குறைந்து போய்விடும் என்று தான் எல்லோரும் நினைத்தோம். ஆனால் வாட்டர்மெலன் ஸ்டார் இல்லாத குறையை போக்கி விட்டார்கள் பிரஜீனும் சாண்ட்ராவும்.
அதுவும் கடந்த ஒரு வார காலமாக கிட்டத்தட்ட ஒரு ரவுடி போலவே நடந்து கொண்டார் பிரஜீன். அவருடைய மனைவி சாண்ட்ராவும் அதற்கு குறைய வைக்கவில்லை. உண்மையில் சாண்ட்ரோ அந்த மாதிரி மோசமாக கேவலமாக நடக்கக்கூடியவர் அல்ல. தன் நடத்தையால் பார்வையே இருந்த இடம் தெரியாமல் ஆக்கிவிட்டார் சாண்ட்ரோ. இப்படி போனது ஷோ. நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் கூட இந்த அளவு கேவலமான வார்த்தை பிரயோகம் பண்ணியிருக்க மாட்டார். அந்த அளவு படு கேவலமான வார்த்தைகளை குறிப்பாக சுபிஷா மீதும் அள்ளி வீசினார் பிரஜீன். வார இறுதியில் வந்த ஹோஸ்ட் விஜய் சேதுபதி இதுவரை இல்லாத அளவு பிரஜீனையும் திவ்யாவையும் சாண்ட்ராவையும் கிழித்து தொங்கவிட்டார். அவர்களால் பதிலே பேச முடியவில்லை. விஜய் சேதுபதி பேசும்போதே முகத்தை கடுகடுவென்று வைத்திருந்தார் பிரஜீன். விஜய் சேதுபதிக்கு அவர் விளக்கமும் கொடுக்க முயன்றார். அதனால் அதிருப்தியுற்ற விஜய் சேதுபதி கோட்டை கலற்றிவிட்டு நிகழ்ச்சியில் இருந்து அவசரமாக வெளியேறினார்.
பிக் பாஸ் சீசனில் எந்த ஒரு போட்டியாளரும் இது மாதிரி ஹோஸ்டை எதிர்த்து பேசியதில்லை. இதுதான் முதல் தடவை. பார்வையாளர்கள் குறைந்து வருவதால் பார்வையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க பிக் பாஸ் செய்த ஒரு பிளான் என்று ஒரு பக்கம் ஊடகத்தில் பேசி வருகிறார்கள். ஒருவேளை இருக்கலாம். விஜய் சேதுபதியும் பிரஜீனும் மோதிக்கொண்டது கூட பார்வையாளர் இன்க்ரீஸ் செய்ய திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு வேலையாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, பிக் பாஸ் சீசன் மீண்டும் களை கட்டியுள்ளது என்பது உண்மை. இனியும் வைல்டு கார்டு என்ட்ரியில் சிலர் உள்ளே வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படியாவது ஷோவை நடத்தி முடிக்க வேண்டுமே, அதற்காகத்தான் மிகப்பெரிய அளவில் பிளானிங் நடந்து கொண்டிருக்கிறது. முதல் படியில் இந்த மோதலின் மூலம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஏனென்றால் விஜய் சேதுபதியும் பிரஜீனும் மோதிய எபிசோட் அத்தனை விறுவிறுப்பாக இருக்கிறது. மேலும் பல திருப்பங்கள் நிகழலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.